அனைவருக்கும் வணக்கம். நாளை முழு சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. அதை கொண்டு பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று அதை விளக்கும் வண்ணமாக இந்த காணொலியை பதிவு செய்கின்றேன். சாதாரணமாக நம்மை சுற்றி இருக்கின்றவற்றை நாம் உற்று நோக்க வேண்டும். கிரகணத்தின் போது நம்மை சுற்றி என்ன நடக்கின்றன அதை கவனித்தாலே நமக்கான சந்தேகங்களுக்கு பதில் கிடைத்துவிடும். பஞ்சபூதங்களை கவனியுங்கள். அவை வழக்கத்தை மீறி ஏதேனும் வித்தியாசமாக நடந்து கொள்கின்றனவா? காற்று வழக்கத்தை விட ஏதேனும் வித்தியாசமாக வீசுகிறதா? பூமி சுற்றுவதில் ஏதேனும் மாற்றம் உண்டாகிறதா? நீர்நிலைகளின் தன்மை, நீரின் தன்மை ஏதேனும் மாற்றமடைகிறதா? பகல் இரவு என நாட்களில் ஏதேனும் மாற்றம் உண்டா? சூரியனின் சுற்றுப்பாதையிலோ அல்லது சூரியன் உதிப்பதும் மறைவதில் ஏதேனும் மாற்றம் நிகழ்கிறதா? வானத்தில் ஏதேனும் இரவு பகலை தவிர்த்து வேறு விதமான மாற்றம் தெரிகிறதா? உங்களுக்கு இல்லை என்றே மனதில் பதில் தோன்றினால் அடுத்து நம்மை பற்றியும், அதாவது சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகண நாட்களில் உங்கள் உடலையும் நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். வழக்கத்தை விட அந்த கிரகண நாட்களில் உங்கள் உடலில் ஏதேனும் மாற்றம் உண்டாகிறதா என்று. உங்கள் மூச்சு காற்று திடீரென கிரக நாட்களிலே குறைவாகி விடுகிறதா அல்லது அதிகமாகி விடுகிறதா அல்லது நின்று போகிறதா? கவனித்து பாருங்கள். அதுபோலவே உங்களுக்கு கிரக நாட்களிலே தாகம் எவ்வாறு உள்ளது? அதிகமாக இருக்கிறதா, குறைவாக இருக்கிறதா, அல்லது தாகமே எடுக்காமல் போகிறதா? நீங்கள் நீரை குடிக்காமலே இருக்கிறீர்களா? கிரகத்தின் போது உங்களுக்கு பசி உண்டாகிறதா அல்லது வயிறு நிறைந்தது போலவே உணர்கிறீர்களா? இதுபோல கிரகணத்தின் நாட்களில் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றும் சரியாகத்தான் நடக்கிறதா அல்லது அதில் ஏதேனும் மாற்றம் உண்டாகிறதா? இதையெல்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள். அப்படி பெரிதாக ஏதோ ஒன்றை மாற்றம் நிகழாத போது நீங்கள் கிரகணத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இயற்கை விதியில் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வு வழக்கம் போல நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டு மக்கள் ஏன் பயப்படுகிறார்கள்? அவர்கள் பயத்திற்கு காரணம் என்ன? சில பெரும் கோயில்களும் மூடப்படுகின்றன, கோயில் பூசாரிகளும் பயப்படுகிறார்கள், அவர்களும் செய்திகளை வெளியிலே சொல்கிறார்கள். அதை கண்டு மக்கள் பயந்து வீட்டிலே முடங்கி கிடக்கிறார்கள். எதனால்? இயற்கை விதியில் நடப்பவர்கள் எதை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. பயப்பட வேண்டியவர்கள் இந்த இயற்கைக்கு விரோதமாக எதிராக செயல்படுபவர்களே. இயற்கையில் ஏதேனும் பெரும் நிகழ்வுகள் நடக்கும்போது அதை கண்டு பயப்பட வேண்டியிருக்கிறது. கிரகண நாட்கள் என்பது தவறானதோ அல்லது மனித இனத்திற்கு ஒரு விரோதமானதோ கிடையாது. கிரகணத்தின் போதே பல அரிய வகை சக்திகள் மண்ணில் வந்தடைகின்றன. அந்த நாட்களிலேயே மக்கள் தன்னுடைய முன்னோர்களையும் குல தெய்வங்களையும் மனதார நினைத்து வழிபட்டார்கள் என்றால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகிறது. கிரகண நாட்களிலே வீடுகளில் பூஜைகள் செய்யலாம், பல ஜீவன்களுக்கு உணவு படைக்கலாம், அன்னதானம் விடலாம், பல நல்ல காரியங்களை செய்யலாம். குறிப்பாக தானம் தர்மங்களை கிரகண நாட்களில் செய்வது தவறு என்று கற்பிக்கப்படுகின்றன. அது முற்றிலும் தவறான கருத்து. கிரகண நாட்களிலே இல்லாதவர்களுக்கு தானம் தர்மங்கள் செய்வதால் இந்த இயற்கை மகிழ்ச்சி அடைகிறது, இறைவனும் மகிழ்ச்சி அடைகிறான். கிரகண நாட்களிலே நீங்கள் மனதார உங்களால் முடிந்த தான தர்மங்களை அவருக்கு தேவை உள்ளவர்களுக்கு நீங்கள் கொடுத்து உதவலாம். மக்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் நீங்கள் இயற்கையை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்றும் இருப்பது போலவே உங்களுடைய இயல்பான வாழ்க்கையை நீங்கள் நடத்தலாம். அதுபோல இந்த கிரகண நாட்களில் இன்னும் சிறப்பானதொரு கொண்டாட்டங்களில் நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்யலாம், பூஜைகள் செய்யலாம். எல்லாரும் சேர்ந்து பஜனைகள், பாட்டு, தவம் கூட இருக்கலாம், தியானம் செய்யலாம். யாரெல்லாம் இது போன்ற கிரகண நாட்களிலே பயந்து முடங்கி ஒளிந்து கொள்வார்கள் என்றால், இயற்கைக்கு விரோதமாக தவறான செயல்களில் ஈடுபடுபவர்கள், தேவையற்ற மாந்திரிக வேலைகளை செய்பவர்கள், மக்களுக்கு கேடு விளைவிக்கும் பணி தந்திர மந்திர வேலைகளை செய்பவர்கள், அப்பாவி மக்களை கொள்ளையடிப்பவர்கள், அவர்களை ஏமாற்றி சுரண்டுபவர்கள், தீய செயல்களில் ஈடுபடுபவர்கள் எல்லோருக்கும் இந்த கிரகண நாட்களிலே பலவிதமான கேடுகள் உண்டாகும். ஆகையால் அவர்கள் பயப்படலாம். சாதாரண மக்கள், பக்தர்கள் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கிரகண நாட்களிலே உங்கள் முன்னோர்கள், உங்களுடைய குலதெய்வங்கள் மிகவும் சக்தியானதாகவும், அவர்கள் உங்களை காண்பதற்காகவும் அவர்கள் இந்த மண்ணை நோக்கி அவர்களுடைய ஆற்றல் வரும். நீங்கள் அவர்களை வரவேற்று உங்கள் வீடுகளிலே பூஜைகள் செய்து, நீங்கள் விலங்குகளுக்கு படையலிட்டு, மரங்களுக்கு நீரிட்டு, உங்களுடைய வீட்டை நீங்கள் இது போன்ற ஒரு பக்திமயமாக வைத்திருந்தீர்கள் என்றால் அவர்கள் ஆற்றுமா உங்களை கண்டு மகிழ்ந்து உங்களுக்கு நல்லதொரு ஆசீர்வாதத்தை வழங்கும். ஆகையால் கிரகணத்தின் நாட்களிலே நீங்கள் பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உங்கள் வீடுகளிலேயே உங்கள் குல வழக்கப்படி முன்னோர்களுக்கு குலதெய்வங்களுக்கும் படையலிட்டு நல்லபடியாக பூஜைகள் செய்து மகிழ்ச்சியாக இருங்கள். கிரகண நாட்களிலேயே மகிழ்ச்சியாக இருப்பது மிகவும் மகிழ்ச்சியையும் வீடுகளிலே சந்தோஷத்தையும் உண்டாக்கும். ஆகையால் கிரகணத்தை கண்டு பயப்பட வேண்டாம், வழக்கம் போல நீங்கள் இருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு எல்லாவித நன்மைகளும் பலன்களும் உங்களுக்கு உண்டாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஜெய் முனீஸ்வரர், ஜெய் காலபைரவர்.